தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே பள்ளி மாணவர்களை குறிவைத்து தங்கராஜ் என்பவர் சட்டவிரோதமாக கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர்.
கஞ்சா, தண்ணி, இந்த போதைப் பொருள் ஒருத்தர் வந்து கடையில் பயங்கர சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் கிராமத்துலேருந்து எவ்வளோ எடுத்து சொன்னோம், அதுக்கான சரியான முகாந்திரம் கிடைக்கல. தாலுகா ஆஃபீஸில் போனோம், இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சார்கிட்ட வந்தோம், சார் பார்த்தோம், சார் வந்து எஸ்பி சார் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன், கடையை காலி பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு நல்ல முறையில் இது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய நம்பிக்கை வச்சு நாங்கள் சட்டத்துக்கு மாற்றி நாங்கள் போகிறோம்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கணேசன், குமார் ஆகியோரின் வீடுகளில் அடுத்தடுத்து புகுந்து 106 பவுன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த துணிகர கொள்ளைகள் காரணமாக அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். சென்னையை அடுத்த பெரும்பாக்கம் சதுப்பு நிலத்தில் கடும் வெயில் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதில் 20 ஏக்கர் நிலத்தில் முளைத்திருந்த செடிகள் தீக்கிரையாகின. காய்ந்த சருகுகள் தொடர்ந்து எரிந்ததால் தீயை அணைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள பெரும்பச்சேரியில் கோவில் விழாவையொட்டி பாரம்பரிய மஞ்சுவிரட்டு போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட காளைகள் வாடி வாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டன. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் கீழவேகுப்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சல்லிக்கட்டு போட்டியை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் ஆகிய இடங்களில் விசை படகுகளின் தரம் குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். விசை படகுகளில் அதிக குதிரைத்திறன் கொண்ட எந்திரங்கள் பொருத்தப்பட்டிருந்தால் படகின் உரிமம் ரத்து செய்யப்படும் என அதிகாரிகள் எச்சரித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் மத நல்லிணக்க சந்தனக்கூடு விழா கோலாகலமாக நடைபெற்றது. குதிரை, ஒட்டகம், யானை ஆகியவற்றின் அணிவகுப்புடன் வண்ணமயமாக நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூரை அடுத்த காக்களூரில் உள்ள சிறுதொழில் பூங்காவில் வண்ணப்பூச்சு தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். 3 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. புதுச்சேரி கடற்கரை சாலையையொட்டிய தூய்மா வீதியில் மது போதையில் மகிழுந்தை தாறுமாறாக இயக்கி 8 பேர் காயமடைவதற்கு காரணமான நபரை பொதுமக்கள் தர்ம அடிகொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விபத்தை ஏற்படுத்திய மகிழுந்தும் அடித்து நொறுக்கப்பட்டது. தாராபுரம் அருகே சின்னக்கம்பாளையம் பகுதியில் வள்ளிக்கும்மி நடன அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று வள்ளிக்கும்மி நடனமாடினர்.
உன் மக்களை காத்தருள்வாய் மெய்யனே. தானிருக்கும் வான் தஞ்சம் என்றே பணிவோம். அதுவேலை அஞ்சாமலே மகிழ்வோம். செய்தார் தன்னே நானே.